Manonmaniam Sundaranar யூனிவர்சிட்டின்னு பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் சில அசம்ப சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்களால வந்து சொன்ன தேதியில், அதாவது ஜூன் ஏழு எட்டு இந்த தேதிகளில் அவங்களால அந்த சொன்ன தேதியில் எக்ஸாம் நடத்த முடியல. ரெண்டு நாட்கள்லேயே இவங்க வந்து மொத்த எக்ஸாமே நடத்துகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது வந்து நம்ம ஏற்கனவே நமக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. அது வந்து தேர்வு நடக்கிறதுக்கு ரெண்டு நாளுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே அப்படி ஒரு நியூஸை கொடுத்து ஹால் டிக்கெட் வரைக்குமே எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணி அப்படியே நிறுத்தப்பட்டது. அங்கேருந்து ஒரு மூணு நாளில் வந்து நெட் எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த நெட் எக்ஸாமினேஷனும் அங்கேருந்து ஒரு ப பத்து நாள் கேப்பில் வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. பத்தொம்பதாம் தேதி ஜூன். அந்த பத்தொம்பது ஜூனில் நடந்த எக்ஸாமும் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ இந்த வகையில் அடுத்தது எப்போ வந்து செட் எக்ஸாமினேஷனுக்கு சொல்கிறதுக்கு உத்தேசமான ஒரு தேதியை சொல்லணும்ல, அது எந்த தேதி அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிஎன் செட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அதோட இன்ஸ்ட்ரக்ஷனே முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கால்ஃபர் பண்ணப்பே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதி வரைக்கும் அப்படின்னு டைம் கொடுத்துருந்தாங்க. இந்த தேதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான சூழல் அமைஞ்சிச்சு. அதே நேரத்தில் டிஎன் ஆர்ட்ஸ் டிஆர்பி, அதாவது வந்து ப்ர செட் எக்ஸாமினேஷன் எழுதுறதே ப்ரொஃபஸருங்கிற ஒரு ஒர்க் ப வேலைக்கு போகிறதுக்காக தான். அந்த ஆர்ட்ஸ் டிஆர்பியும் வந்து கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க Tamil Nadu teacher recruitment board. So அந்த பேரலாக பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமினேஷன் பதினஞ்சு மே வரைக்கும் தேதி தேதியை தள்ளி போட்டு வச்சுருந்தாங்க, அன்னைக்கு வரைக்கும் லாஸ்ட் டேட் அப்படின்னு. அதே சூழல் வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் வந்து பதினஞ்சாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த ரெண்டு தேதியை அந்த பதினஞ்சு மே அப்படிங்கிறது கடைசி தேதியாக மாற்றப்பட்டது. அதோட விளைவாக என்ன ஆச்சுன்னா, லாஸ்ட் டேட் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ்லாம் எல்லாம் பே பண்ணிவிட்டு எல்லோரும் waiting for the hall ticket, அது மாதிரி டே டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லி. ஸோ ஏற்கனவே வந்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன பிளான் வச்சுருந்தாங்கன்னா, ஜூன், நல்லா பாருங்கள், ஜூன் மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாந்தேதி வரைக்கும். ஸோ ஒரு எக்ஸாமை வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபத்தி ரெண்டு நாள் நடத்தணுமா அப்படின்னா ஆமாம். ஏன்னா இதில் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் அப்படி. ஸோ மொத்தம் இருக்கிற சப்ஜெக்ட்ஸை வந்து ரெண்டு செஷனாக மாற்றி அதை வந்து எவ்வளோ பேருக்கு அதை பிரித்து கொடுக்கணும், இதெல்லாமே வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம முதல்ல இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த இம்மீடியட்டாக ஒரு ஜூன் ஆறாம் தேதி ஒரு நியூஸை க சொல்லி இந்த தேதியிலேருந்து நாங்கள் வந்து நாங்கள் நடத்த வேண்டிய இந்த ரெண்டு எக்ஸாமையும் வந்து நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தாங்க. அதோட விளைவாக என்னாச்சுன்னா, செட் எக்ஸாமினேஷன் தள்ளி போகிறது மட்டும் இல்லாமல் நெட் எக்ஸாமினேஷன் தள்ளி போச்சு. ஸோ அப்போ அடுத்தது வந்து செட் எக்ஸாமினேஷன் எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க? சொல்லப்போனால் வந்து மொத்த சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிற லிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு தெரியும். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், இன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மொத்த சப்ஜெக்ட் சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஜென்ரல் பேப்பர் எல்லாருக்குமே தெரியும். அது இல்லாமல் மொத்தம் other subjects anthropology, Arabic, archaeology, chemical sciences, commerce, computer application, criminology, defence and strategics, strategic studies, earth sciences, economics, education, electronic science, English, environmental sciences, geography, Hindi, history, home sciences, labour welfare, law, library information science, law, life sciences, Malayalam, management, mass communication, journalism, mathematical sciences, music, performing art, philosophy, physical education, physical sciences, political sciences, psychology, public administration, Sanskrit, social work, sociology, Tamil, Telugu, tourism and management, Urdu, visual art, women studies. இது மாதிரி மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சப்ஜெக்ட்ஸ் இதில் இருக்குது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் இவ்வளோ நாற்பத்தி மூணு சப்ஜெக்ட் இருக்குன்னா ஒரு ரெண்டே நாளில் இதை எக்ஸாம் நடத்த முடியுமாங்கிறத வந்து நான் அந்த <clears throat> முதல்ல வந்து அந்த ஹால் டிக்கெட் கொடுக்கும்போதே அது ஒரு இஷ்யூவில் இருந்துச்சு. இப்போ ஹால் டிக்கெட்லேருந்து எல்லா இடத்துலையும் என்ன ஹாலு, யாருக்கு என்னங்கிறது எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டாங்க. இதே சூழல் தான் வந்து இங்கேருந்து ஒரு பத்து நாள் கழித்து நடந்த நடத்த நடக்கிற மாதிரி இந்த நெட் எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சு அது வந்து சில பிரச்சனையின் காரணமாக அதையும் வந்து தள்ளி வச்சாங்க. இப்போ நெட் எக்ஸாமினேஷனுக்கு இருக்கிற அதே கால அளவு தான் இதுக்கும் ஆக போகுது. என்னென்னா இப்போ எக்ஸாம் வந்து அடுத்த எக்ஸாம் எப்போ அப்படிங்கிற ஒரு தேதியை வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாவது மினிமம் அதுக்கு டைம் கொடுப்பாங்க ஆவரேஜாக. ஸோ அது அந்த எக்ஸாம் வந்து வேறு எந்த எக்ஸாம் கூடயும் கிளாஷ் ஆகக்கூடாது. அதோட ப முடிவின்படி பார்த்தீங்கன்னா நெட் எக்ஸாமினேஷன் ஏற்கனவே ஜூன் செஷனில் கால் ஃபார் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கா அப்ளிகேஷன் கால் ஃபார் பண்ணி அதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ண காலகட்டத்துக்கு அப்புறம் சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்னு ஒன்று கொடுப்பாங்க. எந்த சிட்டியில் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஹால் டிக்கெட் எங்கே இஷ்யூ பண்ணுறாங்கன்னு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி இதே ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து examination schedule of U G C NET examination, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா advance intimation allotment of examination city slip. So எந்த சிட்டிங்கிறத தோராயமாக நீங்கள் ட்ரெயினுக்கோ இல்லை மற்ற உங்கள் பயணத்துக்கோ முன்கூட்டியே தெரிவிக்குது. Release of admit card, admit கார்டை வந்து எந்த தேதியில் நாங்கள் பண்ணுறோம், அது என்றைக்கு எக்ஸாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக பண்ண நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் எக்ஸாமையும் நிறுத்திட்டாங்க, யூஜிசி நெட் எக்ஸாமினேஷனையும் வந்து அதுக்கப்புறம் வந்து நடந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டாங்க, சிஎஸ்ஆர் எக்ஸாம் நடக்க இருந்ததை நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ இந்த விளைவில் இந்த கேரக்டர் இந்த கேப்பில் என்ன நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அட்வான்ஸ்மெண்ட்டாக நம்ம எப்போ நடத்த போகிறோம் அப்படிங்கிறத வந்து அட்வான்ஸ்மெண்ட்டாக சொல்ல ஆரம்பித்தாங்க. ஏன்னா கேன்சல் ஆன எக்ஸாம் மறுபடியும் நாங்கள் மறுபடியும் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெட் எக்ஸாமினேஷனை கேன்சல் பண்ணி அங்கேருந்து ஒரு பத்து நாள் கூடுறதுக்கு பத்து நாளுக்குள்ளேயே ஜூன் இருபத்தெட்டாம் தேதியே வந்து பத்தொம்பதாம் தேதி வந்து கேன்சல் பண்ணதாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் N T A examination calendar upcoming examination சொல்லி ஒரு இது அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்டிஏ ரொம்ப நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி குயிக்காக என்சிஇடி அந்த எக்ஸாமுக்கும் அது மாதிரி என்ஸ் joint C S S I U G C NET examination சயின்ஸ்க்கு GC CSIR exam எக்ஸாமினேஷனுக்கும் U G C NET June two thousand twenty four. ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா யூஜிசி நெட் எக்ஸாமினேஷன் வந்து ஆஃப்லைனில் நடத்துனாங்க, எல்லாருக்குமே கொஷின் பேப்பர் கையில் கொடுத்துருந்தாங்க. அதுவே வந்து இந்த வாட்டி கம்ப்யூட்டர் எக்ஸாமாக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி சிஎஸ்ஐஆர் ஏற்கனவே வந்து கம்ப்யூட்டர் டெஸ்ட் எக்ஸாமினேஷன் தான் அதுவும் வந்து டேட் சொல்லியிருந்தாங்க. நல்லா பாருங்கள், தேதியை பார்த்துங்க, என்றைக்கு வந்து இருபத்தெட்டு ஜூனில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜூலையில் டைம் விட்டு ஆகஸ்ட் இருபத்தொன்னாந்தேதியிலேருந்து செப்டம்பர் நாலாம் தேதி வரைக்கும் நெட் எக்ஸாமினேஷனை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி ஜூலை இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சிஎஸ்எஸ்ஐஆர் எக்ஸாமினேஷன் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சச் அ லாங் கேப், நல்லாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ மினிமம் ஒரு எக்ஸாம் நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு மாதமாவது டைம் கொடுக்கணும் அப்படிங்கிறபடி பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்னாந்தேதி நெட் எக்ஸாமினேஷன் நடக்குது. அதே மாதிரி வந்து செப்டம்பர் நாலாம் தேதி வரைக்கும் நடக்குது அப்படின்னா செ செட் எக்ஸாமினேஷனுக்கு ஒன்று வந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பித்து இருபதாந்தேதி இருபத்தி ரெண்டு ஒரு ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி மூணாந்தேதிக்கெலாம் ஆரம்பிக்கணும்னா இப்போ வந்து அதுக்கு நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்கணும் முன்கூட்டியே, எஸ்டிஎன் செட்டுக்கான நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் இப்போ ஆகஸ்ட்னா அடுத்த வாரம் தான், இந்த மூணு நாள் நாலு நாளுக்குள்ளே ஆகஸ்ட்டே வந்துடும். அப்போ ஆகஸ்ட்டில் வாய்ப்பு இல்லை. அப்போ பதினஞ்சு தேதிக்கு மேலே நம்ம நடத்தலாம் அப்படின்னா இப்போ நெட் எக்ஸாமினேஷன் வந்து கரெக்டாக பிட்வீன் ஆகஸ்ட் இருபத்தொன்னாந்தேதியிலேருந்து செப்டம்பர் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதன்படி செப்டம்பர் அஞ் பத்து தேதி இல்லைன்னா எட்டு தேதிக்கு மேலே நாங்கள் வந்து exam TN set call for பண்ணுறோம், நாங்கள் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா செப்டம்பர் ஏழு எட்டு தே அதாவது முதல் வாரத்துக்கு அப்புறம் ஏழாம் தேதிக்கு மேலே கால்ஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா செப்டம்பருக்குள்ளேயே எக்ஸாம் முடிஞ்சிடும். ஸோ டிஎன் செட்டு அதிகபட்சமாக இப்போ அனௌன்ஸ் பண்ணால் கூட இப்போ நடக்க போகிறது வந்து ஆகஸ்ட் நடக்குது, செப்டம்பரில் நான் எக்ஸாம்னா இடையில ஒரு மாதம் டைம் இருக்கும். ஹால் வந்து அதே ஹால் கொடுக்குறாங்களா இல்லை வேறு மாற்றுறாங்களாங்கிறத வந்து நம்ம வெயிட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அதில் நிறைய சிக்கல் இருக்குது. ஏற்கனவே உள்ள ஹாலை ஏற்கனவே ஒரு பார்த்துருக்கலாம், இல்லை வந்து அதே ஹாலில் அவங்க ப்ரிஃபரன்ஸ் பண்ணியிருக்கலாங்கிறதுனால ஒன்றும் மாற்றலாம், இல்லை மாற்றாமல் கூட இருக்கலாம். அது வந்து முக்கியமான விஷயம். ஆனால் அதிகபட்சம் எக்ஸாம் நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் டிஎன் செட் எக்ஸாமினேஷன் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து செப்டம்பர் அஞ்சு தேதி வரைக்குமே நெட் எக்ஸாமினேஷன் முடிஞ்சிடும். எந்த எக்ஸாமும் இன்னொரு எக்ஸாம் கூட கிளாஷ் ஆகாது சடன்லி. ஏன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா என்டிஏ யூஜிசி கண்ட்ரோலில் இருக்கிற NET, N T A NET, C S S I R and T N SET இது எல்லாமே இதன் கண்ட்ரோலில் இருக்கிறனால எந்த எக்ஸாமும் கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிகபட்சமாக செப்டம்பர் இரண்டாவது வாரத்தில் டிஎன் செட் எக்ஸாமினேஷன் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான அதுக்கான ப்ரூஃபையும் இதுக்கு ஏற்க இதுக்கு ஏற்கனவே இதில் எல்லாத்துலேயுமே நான் போட்டேன். அதனால் படிக்கிறவங்க, ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, டிஎன் செட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி கால்ஃபர் பண்ணது கோ த்ரூ பண்ணுங்கள். இது இல்லாமல் நம்ம இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள். Thank you so much for your support. இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் ரெகுலராக இது மாதிரியான வீடியோஸ் நாங்கள் நிறையா போட முடியும். அது மாதிரி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இல்லை சில பேர் வந்து இன்னுமே அப்ளை பண்ணலை, சாரி இன்னும் வந்து சரியாக படிக்கலை, இல்லை எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு ஒரு மனசில், இல்லை தள்ளி வச்சுட்டாங்கன்னு ஒரு மனசில் இருந்தாலும் அவங்களுக்கு இதை அனுப்பி கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுங்கள். நிச்சயமாக எக்ஸாம் நடக்கும். All the very best for your examination. Thank you.